அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு ஏழரையின் ஜென்ம சனி என்ன செய்யும் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் தலைப்பு சொல்கிறேன், ஏழரையின் ஜென்ம சனி என்ன செய்யும் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். இப்போ வருகிற முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சனி பயிற்சி அடைகிறார். அதாவது கும்பத்தில் பயணித்து கொண்டிருந்தவர் இப்போ மீனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இப்போ மீனத்துக்கு போகிறப்ப அவங்களுக்கு ஜென்ம சனியாக வருது. அந்த மீன லக்னம் அண்ட் மீனராசி அன்புள்ளங்களுக்கு இந்த ஜென்ம சனி என்ன செய்யும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த ஏழரை அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த விரயச்சனி எந்தெந்த வகையிலெல்லாம் பொருளாதார பிரச்சனை, நிம்மதி சந்தோஷமாக கெடுறது, வெட்டி அலைச்சல், வீண் விரயமாக மாறுறது, இப்படிலாம் கொடுத்து ஒரு அனுபவத்தை கொடுத்துருப்பார். எப்படி வந்து ஒழுங்கா நெறியாக நம்ம வாழணும், தேவையில்லாத ஆடம்பரங்கள் பிரச்சனைகள் பண்ணக்கூடாதுங்கிறத அங்கே கற்றுருப்பீங்க. இப்போ ஜென்ம சனிக்கு வர்றப்ப உடம்பை எப்படி பாதுகாத்துக்கணும், உடம்புல கோளாறுகள் பிரச்சனைகளை கொடுத்து ஒரு நெறிப்படுத்துவார். உங்களுக்கு அவர் பத்து பதினொன்று குடையவனாக வர்றதால தொழில் வேலை ரீதியாக லாபம் கருதி அண்டு பெரிய அளவுக்கு ஓடுறது உழைக்கிறதுன்னு பண்ணி உடம்பை கவனிக்காமல் போயிடுவீங்க. அதை அதில் இது ஜென்ரலாக நம்ம நாம வச்சுக்கணும். ஜென்ம சனியா அது உடம்பை பாதிக்கும். அறியாமையால் பல பிரச்சனைகளை தேவையில்லாததெல்லாம் உள்ளே விட்டுருவீங்க. தேவையில்லாததெல்லாம் குறைச்சிக்கணும். கெட்ட பழக்க வழக்கம் இருக்கா தவிர்த்துக்கணும் அதெல்லாம், இல்லாட்டி காம்ப்ளிகேட் ஆகும். இப்போ இந்த ஜென்ம சனியில தான் படுத்தி எடுத்துரும். நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா தப்பிச்சுக்குவீங்க. இப்போ அது அது வந்து பொங்கு சனியாக இருக்குது அப்படின்னாக்கா கூட பரவாயில்லன்றலாம். மூன்றாவது சனியா அம்மா வருது, மூன்றாவது சுற்றா வருதுன்னா ஆளை காலி பண்ணிடும். ஸோ வயசு கூட உள்ளவங்கெல்லாம் இப்போதைக்கு எல்லாத்தையும் குறைச்சிக்கணும். நான் வயசு காலத்தில் இருந்தபடியே எல்லாம் பண்ணுவேன், இஷ்டத்துக்கு இருந்துட்டு இருப்பேன், என்ன வேணாலும் குடிப்பேன், என்ன வேணாலும் சாப்பிடுவேன், இந்த வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு ஒழுங்கு கடைபிடிச்சிக்கணும். அந்த உடல் நலத்தை இப்போ பொருளாதார ரீதியாக எப்படி இருக்கணும்னு விரயச்சனி சொல்லி கொடுத்துருப்பார். இப்போ உடம்பை எப்படி கவனிச்சிக்கணுங்கிறத இந்த ஜென்ம சனி சொல்லி கொடுப்பார். அதில் வச்சுக்கணும். தேவையில்லாத இதெல்லாம் மனசில் ஏற்றிக்கிட்டு குழம்பிக்கிட்டு பிரச்சனையை உருவாக்கிக்க கூடாது உடம்புல. அண்டு சாப்பாடு விஷயத்தில் அதிக விழிப்புணர்வு தேவை. நிதானமாக என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கணும்.
ஆசைப்படுறதெல்லாம் இஷ்டத்துக்கு சாப்பிடக்கூடாது. அதுவும் வயசு ஆயிடுச்சா, ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்கு மேலே ஆனாலே ஒரு ஒழுங்கை கடைபிடிச்சிக்கிறது ரொம்ப நல்லது. இஷ்டத்துக்கு சாப்பிட்றது, வயிறு முட்டை சாப்பிட்றது, இல்லை கண்டதை சாப்பிட்றது, இப்படிங்கிறதெல்லாம் பண்ணிங்கன்னா ஏற்கனவே லக்னத்தில் சனி பகவான் வர்றப்ப அப்படி ஒரு மந்தன், டல்லு, சோம்பேறித்தனம். ஆக்சுவலாக வந்து உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி குரு பகவான், அறிவாளி, ஒழுக்க சீலர். அதுக்கு ஆப்போசிட்டாக பிஹேவ் பண்ணுவீங்க. சனி பகவான் அதுக்கு ஆப்போசிட்டான ஆள். குருன்னா ஒழுக்கம், சனி பகவானா ஒழுக்கமின்மை வந்துடும். ஆனால் சனி வலுத்திருக்கு அப்படின்னா நீதிமான் போல, நீதிபதி போல பிஹேவ் பண்ணுவாங்க. உங்கள் பிறப்பு ஜாதக அடிப்படையில் தான் நீங்கள் அறியாமையால் கீழ்நிலை செயல்கள், மட்டமான செயல்களை செஞ்சு மாட்டிக்கிட்டு உடம்பை கெடுத்துக்கிறது இப்படிலாம் பண்ணுவீங்களா, இல்லை நல்லது பண்ணுவீங்களான்னு உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கணும். இப்போ ஜென்ம சனிங்கிறப்ப ப்ரிடாமினண்ட்டாக உடம்பு கவனிச்சிக்கணும். அதுலேயும் இந்த முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு கோள்கள் அங்கே உங்கள் லக்ன ராசிலேயே இருக்காருங்க. எல்லா கோள்களும். அது சனி பகவான் மட்டுமல்ல, ராகு இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார். உங்கள் லக்னம் ராசிக்கு ஆகாதவன், மூணு எட்டு கூடையவன், அண்டு பாதகாதிபதியான புதன் இருக்கிறார், அண்டு சூரியன் ஆறாம் இடத்ததிபதி இருக்கிறார், அண்டு சந்திரன் இருக்கிறார் ஐந்தாம் இடத்ததிபதி. ஐந்தாம் இடத்ததிபதி இருக்கிறது கொஞ்சம் ப்ளஸ்ஸு. மற்றது எல்லாம் சிக்கல்களாக இருக்கு. பகை, விரோதம், பிரச்சனைகள், வியாதி இப்படிதான் வந்துட்டு இருக்கும். எதிர்பாராத சிக்கல்கள், பங்குதாரர்கள் வழியா பிரச்சனை, முறிவு, பிரிவு இப்படிலாம் வந்து உடம்பை படுத்தும். மெயின் கண்டென்ட்டு உடம்பை பார்த்துக்கணும். எது நடந்தாலும் அதுக்கு மே அஸ்ட்ரோ Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்களா, அதையே கண்டினியூ பண்ணுங்க. இன் அடிஷன் டு that ஒரு டென் மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காந்துருக்கணும். அதாவது நீங்கள் இருக்கக்கூடாது. வெளியில் உள்ள ஆள் டம்மி பீஸ், வேஸ்ட் ஆள். பட் உள்ளே இருக்கிற ஆள் சூப்பர் ஸ்டார். அவர் கரெக்டாக அறிவுறுத்துவார். அதை மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உடம்புல வெளியில் என்ன நடந்தாலும் அது உடம்புக்கு உள்ளே கொண்டு போக மாட்டீங்க. உடம்பை பாதிக்கிற மாதிரி செயல்பட மாட்டீங்க. அதில் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். இதுதான் ஜென்ம சனிக்கான ஒரு ஜென்ரலான ஒரு ஒரு அறிவுறுத்தல். இப்போ ஸ்பெசிஃபிக்காக என்ன செய்யும் அப்படிங்கிறப்ப தைரியம் போகுங்க. தைரிய குறைவு ஏற்படும். என்ன செய்ய போகிறோன்னு தெரியலையேன்னு எதுக்காக இருந்தாலும் ஒரு மாதிரி பயம் வரும். என்ன நடக்குமோன்னு ஒரு பீதி வரும். அது உடம்ப பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. இல்லாட்டி ஐயோ நம்ம இறந்துருவோமோ அப்படி அப்படின்லாம் ஒரு தேவையில்லாத பயம் இருக்கும். அதுலேயும் இந்த மூன்றாவது சுற்றாக சனி பகவான் வர்றவங்களுக்கு க ரொம்ப படுத்திடும். அப்படி ஒரு சிக்கலாகும். கவனமாக இருக்கணும். இப்போ பொங்கு சனியாக இருந்தால் பிரச்சனை இல்லை, ஓரளவு உங்களை உடம்பை எப்படி கவனிச்சிக்கிறதுன்னு சொல்லி கொடுத்துரும். ஃபஸ்ட்டு சனியில் தெரியாது இளம் வயசில். இப்போ பொங்கு சனியாக ரெண்டாவது சுற்றாக சனி பகவான் வராரு உங்களுக்கு அப்படின்னாக்க அதில் வந்து உடம்பை எப்படி கவனிச்சுக்கிறதுங்கிறத கற்றுக் கொடுப்பாருன்னு பாருங்க, அது பார்த்துக்கங்க. அதில் ஏதாவது இடிக்கும், இப்படி இருக்கே அப்படி இருக்கேன்னு தைரிய குறைவு வரும், ஒரு பயம் வரும், என்ன நடக்குமோன்னு ஒரு பீதி வரும். அதில் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்துக்கணும். கடவுள்கிட்ட அந்த பக்தியை வச்சுட்டு சரண்டர் ஆகிட்டீங்கன்னாக்கா பிரச்சனை இல்லை. சகோதர சகோதரிகள் வழி பிரச்சனைகள் கொஞ்சம் அளவோட வச்சுக்கணும். எல்லாத்தையும் ஓகே, ரொம்ப விட்டு கொடுத்து போகிறது சரிதான் போ, அண்ணனாக இருக்கட்டும் தம்பியாக இருக்கட்டும் இல்லை அக்காவாக இருக்கட்டும் தங்கையாக இருக்கட்டும் போயிட்டு போகுது ரைட் அப்படின்னு விட்டுறணும். உள்ளே ஏற்றிக்கவே கூடாதுன்ட்டுனே வெளியில் உள்ள பிரச்சனைகளை வெளியிலேயே அப்படியே விட்டுறணும். அப்படி எதாக இருந்தாலும் கடவுள் பார்த்துக்குவார். அது அது ஜெப தியானம் பண்ணக்கூடிய Astro Mind therapy அன்புள்ளங்களுக்கு அந்த சமநிலையில் மைண்டு வந்துடும், அந்த அந்த கெப்பாசிட்டி வந்துடும். அடுத்து முயற்சிகளில் தொய்வு, எதை செஞ்சாலும் ஒன்றும் நான் மெட்டீரியலைஸ் ஆகலை, சிக்கலாகுது, எதாக இருந்தாலும் ஒரு தடை, ஒரு பிரச்சனை, ஒரு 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 இது ஒரு ஒரு இதை செய்வோன்னு யோசிக்கிறப்பயே அதுக்கு அபசகுணமாக பிரச்சனைகள் இப்படிலாம் வரும். ஏன்னா உடம்பை பாதிக்கிறது அப்படி வரும். அடுத்து பார்ட்னர் வழியாக, குடும்பத்தில் உள்ள பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னர், அதாவது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், ரெண்டு பேர்த்தையும் பிரச்சனைகள், முறிவு, பிரிவு, சிக்கல்கள் வர மாதிரி அப்படி ஒரு அது அவங்கள்ட்ட அது அது மாதிரி பேசிக்குவாங்க. ஆனால் முறிவு பிரிவெல்லாம் ஏற்படாது, கவலைப்பட வேண்டாம். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அது உடம்பை பாதிக்காது. அவங்க அப்படிதான்ப்பா, அவன் அப்படிதான், அவன் கணவன் அப்படிதான், அதான் ஆரம்பத்துலேருந்து தான் பார்த்துட்ருக்கோமே அப்படின்னு விட்டுறணும் அளவோட. அப்படியா ரைட்டு போ அப்படின்னு. அது வந்து சரண்டர் ஆகிறப்ப தான் அந்த மைண்டு வரும். இல்லாட்டி நான்கிற ஆணவத்தோட பெரிய நீங்கள் அறிவாளின்னு நினச்சிட்டு செய்கிறப்ப சிக்கலாகும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான குரு பகவானே ஒன்று பத்து குடையவனா வந்து மூணாம் இடத்துல இருக்கான். அது கொஞ்சம் சுமார் கோச்சார ரீதியாக. ஆக உடம்பையும் படுத்தும் அந்தஸ்து மரியாதையும் பாதிக்கும். மற்றவங்கள்ட்டெல்லாம் சொல்லி அசிங்கப்படுத்துகிற மாதிரி பார்ட்னர் வழி சிக்கல்கள் பிரச்சனைகள் அப்படி வரும். அது லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அண்டு எதுவாக இருந்தாலும் சரியில்லை. ஏங்க அது ஏதோ சொல்லுவாங்கள்ல, உப்பு விற்க போனால் மழை பெய்யுது அப்படின்னு, மாவு விற்க போனாக்க காத்தடிக்குது அப்படின்னு. எதை செஞ்சாலும் இப்படி மாற்றி வந்துட்டு அதான் ஏழ்றேன். எதை செய்யணும், எப்படி செய்யணும், என்னதான் வெளியில் நடந்தாலும் அது யோகிகள்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க. உள்ள ஒரு சமநிலை, ஒரு சந்தோஷம். என்ன என்னுடைய சந்தோஷத்தை, ஒரு நிம்மதியை எதாலையும் கெடுக்க முடியாது அப்படிங்கிறது. அது வந்து கடவுள் பக்தி இருக்கக்கூடிய ஆளுங்களுக்கு தான் அந்த அந்த தன்மை வரும். சாதாரண நான்கிற ஈகோவில் இருக்கிற பல ஐடென்டி வச்சிருக்கவங்க, நான் யார் தெரியுமில்ல, நான் எப்பேற்பட்டவன் தெரியுமா, என் திறமை என்ன தெரியுமா, என் பதவி என்ன தெரியுமா, எங்கள் பரம்பரை என்ன தெரியுமா அப்படிங்கிற ஆளுங்களுக்கு தான் பிரச்சனை வரும். அப்படியே சரண்டரிங் கான்செப்டில் இருக்கிறவங்க ஈஸியாக எடுத்துக்குவாங்க. ஸோ எங்கே போனாலும் இப்படி மாற்றி நடக்கும். நீங்கள் ஒரு இது செஞ்சால் அதுக்கு ஆப்போசிட்டாக சூழல் ஒத்து வரலங்க, மற்றவங்க ஒத்து வரல. அதான் லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னரும் சரியில்லை, சூழலும் சரியில்லை. நல்லா வெயில் அடிக்குது, சரி இந்த காரியத்தை முடிச்சிருவோன்னு செஞ்சால் மழை பெய்யுது. சரி மழை பெய்யுது ஏதாவது ஒன்று செய்வோன்னு பார்த்தா திடீர்னு வெயில் அடிக்குது, காத்தடிக்குது, இது சிக்கலாகுது, இப்படியே வந்துட்டு இருக்கோம். அதாவது நம்ம செய்யக்கூடிய காரியத்துக்கு ஆப்போசிட்டாக இந்த மாதிரிலாம் இப்போல்லாம் மழை மழை காலமே இல்லைங்க, இப்போ திடீர்னு அடிக்குது, திடீர்னு இதாயிடுச்சு நெகட்டிவாக, அது மாதிரிலாம் வரும். அடுத்து பிறரால், அதாவது சூழல் சரியில்லைன்னாலே கண்டம்லாம் வரும், ஜாக்கிரதை. அவன் யார் என்னன்னு தெரியாமல் உணர்ச்சி வசப்பட்டு, ஏன்னா உங்களுக்கு ஆறு கோள்கள் இருக்கு, எடுத்தேன் கவுத்தன்னு சுக்கிரன் பேச வைப்பேன். அண்டு அதன் மூலம் பாதகங்கள் சொந்த பந்தங்கள்ட்டையும் வரும், மற்றவங்க சூழல்கிட்டையும் வரும், பிறரால் கண்டம் வரும். ஓவரா பேசுகிறாயா இவர் ஆய் ஊன்ட்டு அந்த மாதிரி வேண்டாம், சரண்டர் ஆயிடுங்க. பிறர் சூழல்கிட்ட பெரிய அளவு பிரச்சனை வேண்டாம். பொதுவில் என்னங்க எல்லாத்தையும் அப்படியே வேண்டாம் வேண்டாம்னா நம்ம என்னதாங்க செய்யறது அப்படின்னா, உண்மையிலேயே சரணாகதி தத்துவத்தில் பெரிய பெரிய ஞானிகள் ரிஷிகள்லாம் அதான் சொல்கிறாங்க. அதில் இருந்து பாருங்க, ஆச்சரியத்தை தான் பார்ப்பீங்க. எதுவாக இருந்தாலும் டேக் it ஈஸின்னு ஈஸியாக எடுத்துட்டு பண்ணக்கூடிய தன்மை உங்களுக்கு வரும். தொழில் வேலை ரீதியாகவும் பிரச்சனைகள் அப்படிலாம் வரும். உடம்பை பாதிக்கிறதுக்கு விடவே கூடாது. அதெல்லாம் தொழில் முடியலையா, சரியில்லையா, பார்த்துக்குவோம், முடிஞ்ச அளவுக்கு போராடுவோம் ஓரளவு. முடியலன்னா க்ளோஸ் பண்ணிக்குவோம், வேற ஒரு தொழில் வேற ஒரு இது, இப்போதைக்கு அமைதியாக இருப்போம். பெரிய நம்ம நம்ம நம்மளை இதை கெடுத்துக்க கூடாது அப்படிங்கிறதுல குறியாக இருக்கணும். இப்போ இந்த வேலை சரியில்லையா, பிரச்சனைகள் வருதா, கூட இருக்கிறவங்க ஒத்துழைக்கலையா, மேலே உள்ளவங்க ஒத்துழைக்கலையா, இல்லை வேலையை விட்டு போங்கங்கிறாங்களா, நோ ப்ராப்ளம், பார்த்துக்குவோம். நீங்கள் சமநிலையில் இருந்தீங்கன்னா வேறு வேலை நம்மளுக்கு என்ன ஸ்கில்லு, நம்மளுக்கு என்ன மாதிரி கம்பெனியில் எப்படி வேலைக்கு வேறு வேலை எப்படி மாற்றிக்கிறது, இதெல்லாம் தெரியும். நீங்கள் சமநிலை இல்லாமல் பதட்டம், பயம், குழப்பம் அப்படி சரியில்லை அப்படின்னா உடம்பு பாதிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் எப்படி நீங்கள் புதுசாக வேறு வேலைக்கு போக முடியும்? அது மாதிரி தொழிலையும் மீண்டு வர்றது எப்படி? உங்களை கெடுத்துக்க கூடாதுங்க. இதை கற்றுக் கொடுக்கறது தான் ஏழரையோட வேலை. ஏழரையோட ஜென்மசனியோட வேலையே இதுதான். எப்படி வந்து ஒரு சமநிலையில் இருந்துக்கிறது அப்படிங்கிறத பண்ண முடியும். அண்ட் உங்களுக்கு மரியாதை அந்தஸ்துல பிரச்சனை வரும், அதை பற்றி கண்டுக்கவே கூடாது. இதுவரையிலும் மதிச்சிட்டு இருந்தாங்கங்க, இதுவரையிலும் அப்படி என் மேலே அன்பா இருந்தான், சொல்கிற வேலையை செய்வான், அப்படி பணிவாக இருப்பான். இப்போ சடான்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல் சொல்லிட்டான். அது இயற்கைங்க.
அதாவது சாதாரண திட்டுற ஆளு திட்டிகிட்டே இருக்குன்னாக்க தெரியாது. திட்டாத ஆள், அன்பு செலுத்தின ஆள் திட்டக்கூட வேண்டாம், கொஞ்சம் சட்டுன்னு மூஞ்ச காட்டினாலே போதும். சொல்லுன்னு மூஞ்ச காட்டினாலே தொய்வு அடையும். அதனால மனசோர்வு வரும், உடல் சோர்வு வரும், உடம்பை பாதிக்கும். ஸோ அதனால மரியாதை அந்தஸ்து பற்றியெல்லாம் கவலையே படாதீங்க. நீ பேசுப்பா, ஏழ்ரை அப்படி தான் பண்ணும், I am ready for that அப்படின்ட்டு ரெடியாக உடம்பை கெடுத்துக்காதபடி அதை ஏற்றிக்கவே கூடாது. மரியாதை குறைவு வருதா, ரைட்டு, சனி பகவான் அழகாக வேலை பார்க்குறார், பார்த்துக்குவோம். நம்ம என்ன பெரிய ஆளா? இதெல்லாம் கடவுள் கொடுத்த வாய்ப்பு, கடவுள் கொடுத்த சொத்து, கடவுள் கொடுத்த வேலை, மரியாதை, இதெல்லாம் அவர் கொடுத்தது. நம்ம என்ன கொண்டு வந்தோம் அப்படின்னு அப்படி ஈஸியாக எடுத்துக்கிறப்ப நல்லா இருக்கும். ஆனால் இது எல்லாத்தையும் செய்யறதுக்கு கொஞ்சம் அமைதியாக சாந்தமாக பண்ணீங்கன்னா நல்லது. ஆனால் ஒரு பரபரப்பு இருக்கும், சும்மாவே இருக்கக்கூடாது. ஏழரை சனி அதை செய்வோம் இதை செய்வோம்னு ஏதாவது உங்கள் அறியாமையை வெளிப்படுத்துவது, தேவையில்லாத வெட்டி அலைச்சல் வீண் விரயம் பண்ணுவது, இப்படியே பண்ணிகிட்ருக்கும். ஏன்னா அவன் பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாகவும் வரான். என்ன சார் விரைய சனியில தான் விரையன்னா இப்பயும் ஜென்ம சனியிலையும் விரையன்னு? ஆமாம், அவன் பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாக வரான் இல்லையா? ஏற்கனவே சம்பாரிச்சு வச்ச சேர்த்து வச்ச லாபத்தெல்லாம் அப்படி இழக்கிற மாதிரி பண்ணி விடுவான். பதினொன்று பன்னெண்டு கூடையவனா வந்து லக்னத்தில் இருக்கிறப்ப நம்மள்ட்ட தான் இவ்வளவு இருக்குது, இந்த சொத்து இருக்கு, இதை அடமானம் வச்சு இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம் அப்படின்னு பண்ணி அதனால கடன் பகை தைரிய ஏதோ முயற்சியில் முயற்சி பலிதமாகாமல் சிக்கலாகி அதில் உடம்பு பாதிக்கிற மாதிரி வரும். இப்போ நீங்கள் வந்து வெளியில் எதே நடந்தாலும் எது நடந்தாலும் நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன், அதை உள்ளே ஏற்றிக்கவே மாட்டேன். மனசை சமநிலையில் வச்சுக்குவேன், பார்த்துக்குவோம். அவர் பார்த்துக்க மாட்டாரா? கொடுத்ததெல்லாம் அவர் தான். அதான் ஒரு பாட்டு கூட வரும்ல, கொடுத்தவனே எடுத்துக்கொண்டாண்டின்னு. அவன் கண்டுக்கக்கூடாது, திரும்ப கொடுப்பான். இல்லை இருக்கிறத வச்சு எப்படி திருப்தியாக இருப்போன் இருப்போம் அப்படின்னு ஒரு சமநிலையில் நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. ஆனால் இந்த வயசு காலத்தில் வரக்கூடிய அந்த பொங்கு சனியிலலாம் உங்களை சும்மா இருக்க கூடாது. ஏழரை இருந்தா என்ன, அது ஒரு சில ஜோதிடர்கள்லாம் வேற, ஏழரையில தான் ஒருத்தவனை வீடு கட்டுறான், கல்யாணம் நடக்குது, நல்ல தசாபுத்தி இருந்தால் நடக்கதாங்க செய்யும். ஆனால் நல்ல அந்த ஏழரை நடக்கிறப்ப கல்யாணம் பண்ணானா ஒரு ஏழரையை பிடிச்சி விடுவான். அவனுடைய பார்ட்னர், அவங்களுடைய பார்ட்னர் ஒரு ஏழரையாக வந்துடுவாங்க. ஸோ ஒழுங்காக இருக்காது. அதுக்கு நல்ல பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணாக்கா தப்பிச்சுக்குவீங்க. ஏன்னா பூர்வ பாக்கியம் பூர்வ புண்ணியம்லாம் உங்கள் ஜாதகத்தில் வலிமையாக இருந்துச்சுன்னா நல்லது பிடிக்க முடியும். ஆனால் இருபத்தஞ்சி சதவீதம் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். கோச்சார ரீதியாக ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான் இதுக்கு எடுத்துக்கணும். நல்ல தசாபுத்தி இருந்தால் பெருசாக தெரியாது, லைட்டாக தான் தெரியும். கொஞ்சம் விரயமானுச்சு, ரெண்டு வாட்டி அலையிற மாதிரி இருந்துச்சு, முடிச்சிட்டோம்யா அப்படின்னு தோணும். தசாபுத்தி தான் எழுபத்தஞ்சி எண்பது சதவீதம் அதற்கு தான் மரியாதைன்னு இருக்கேன். அதை பார்த்துக்கணும், சும்மா இருக்கக்கூடாதுன்னு இருக்கேன். ஆமாம், சனி பகவான் ஒரு வேலைக்காரன் போல தான், சும்மா இருக்க முடியாது, எதையாவது செய்ய சொல்லும். அது அப்படியே கெட்டு போயிருந்துச்சு, உங்கள் ஜாதகத்தில் வலிமை இல்லைன்னா சோம்பேறித்தனத்தில் சும்மா இருந்து உடம்பை கெடுத்துக்குவீங்க.
வாக்கிங் போக மாட்டீங்க, இது பண்ண மாட்டீங்க, அப்படியே படுத்து படுத்து தூங்குவீங்கன்ட்டு சாப்பிடுவீங்க, தூங்குவீங்க. இப்படிலாம் இருந்தால் என்ன ஆகும்? ஏதோ ப்ரெஷர் ஆகிடும், சுகர் ஆகிடும், என்னென்னமோ இருக்கிற வியாதியெல்லாம் சொல்கிறாங்களே, எல்லா வியாதியும் வரும். அது சரியில்லை, இது சரியில்லைங்கிற மாதிரி ஆகும். நல்லா மெடிடேட் பண்ணிவிட்டு எது வெளியில் நடந்தாலும் நான் அதை உள்ளே ஏற்றிக்க மாட்டேன். எங்கள் அப்பா முருகன் இருக்கான், எனக்கு முருகரை பிடிக்கும். அது மாதிரி அவங்கவுங்க இஷ்ட தெய்வத்தை பிடிச்சிக்கிங்க, அவர் பார்த்துக்குவார். He will do all the things for me. எது வந்து whichever is appropriate for மீன்னு, எதெல்லாம் எனக்கு மிக உகந்ததோ மிகச்சிறந்ததோ அதை அவர் கொடுக்க போகிறார். நான் என்ன பண்ண போகிறேன்? ஒன்றும் இல்லை, உடம்பை பார்த்துக்குவோம். நல்லபடியாக இன்புட் போகிறது ஒழுங்காக போகுதா, அது மாதிரி அவுட்புட் போகிறது ஒழுங்காக போகுதான்னு அதை ஒண்டி கவனிப்போன்னு ஜென்ம சனியில் பண்ணிட்டீங்க, பெரிய அளவு பாதிப்பு வராதுங்க. இந்த மாதிரி சூழல் வர்றதெல்லாம் ஈஸியாக டேக்கிள் பண்ணிக்கலாம். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.